தமிழகத்தில் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு. பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, மகளிர் வாழ்வில் முன்னேற்றம். தமிழக அரசு பெருமிதம். முல்லை பெரியாறு விவகாரத்தில் கடிதம் மட்டும்தான் எழுதுவீர்களா? முதலமைச்சருக்கு தமிழிசை கேள்வி. தைரியம் இருந்தால் தனித்து நின்று போட்டியிட்டு காட்டுங்கள். பாஜகவுக்கு சீமான் சவால். காவலர்கள் இலவச பயணம். அரசாணையை வெளியிட அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை. தமிழக வளர்ச்சிக்கு பிரதமர் 11 லட்சம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. யூடியூபர் இர்ஃபான் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? சிசுவின் பாலினத்தை வெளியிட்ட விவகாரம் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி. நடிகர் கார்த்திக் குமார் குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க பாடகி சுசித்ராவுக்கு இடைக்கால தடை. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஆளுநருக்கு குல்லா அணிவித்தால் ஏற்பாரா? திருவள்ளுவர் காவி உடை விவகாரத்தில் சபாநாயகர் அப்பாவு கேள்வி. குற்றால அருவியில் நீடிக்கும் தடை. சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். அனைத்து இடங்களிலும் தோற்கும் பாஜக 400 இடங்களுக்கு மேல் எப்படி வெற்றி பெறும்? மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி. பப்புவா நியூ கினியாவில் திடீர் நிலச்சரிவு, 100 பேர் பலி. தஜிகிஸ்தானில் நிலநடுக்கம், ரிக்டர் அளவில் 4.6 பதிவு. வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. சென்னை, நாகை துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். நீலகிரி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.